வணக்கம் மக்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த கார்த்திகைக்கு நான் கந்தர்ப்பம் தாங்க செஞ்சேன். கந்தரப்பம் அப்படிங்கிறது செட்டிநாட்டு வகை ஒரு சிறப்பு உணவு. இது எல்லா பண்டிகை விழாக்கள், திருமணங்கள் எல்லாவற்றிலையும் இந்த உணவுக்கு முக்கிய பங்குண்டு. கந்தனுக்கு உகந்த இந்த கந்தரப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அது தலை தட்டி அளந்து எடுத்துக்கணும். அதற்கு மேலே உளுந்தம்பருப்பை கூம்பலாக போடணும், அதிகமாக போட்டுறக்கூடாது. நான் இதோட பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது அம்மா சொன்னதுங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இதே அளவுகள் நீங்கள் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதே போல் ஒரு டம்ளரோ உலக்கோ தான் எடுத்துக்கணும். அரிசியை நல்லா களைஞ்சிட்டு ஒரு இரண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதோட நல்லா ஊறிடுச்சு. அதோட கொஞ்சம் தேங்காய் பூவும் ரெண்டு மூணு ஏலக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை கிரைண்டரில் தண்ணி சேர்க்காம நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அதே போல் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாங்க. நம்முடைய கார்த்திகை நாட்டு சர்க்கரை தான் நான் எடுத்திருக்கேங்க. கார்த்திகை நாட்டு சர்க்கரை கல் மணல் இல்லாமல் சுத்தமாக ஆர்கானிக்காக இருக்கிறதுனால நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு, நல்லா வழுவழுன்னு வந்துருச்சு. ஒரு உலக்கு நாட்டு சர்க்கரை நான் போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நாட்டு சர்க்கரை சேர்த்த உடனே மாவு தண்ணியாயிருச்சு பாருங்கள். அதனால தான் கெட்டியாக நம்ம அரைச்சோம். மாவை நம்ம வலிச்சாச்சு. கொஞ்சம் துளியூண்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாங்க. அடுப்பில் நான் எண்ணெயை காய வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சம் அடுப்பை தணிச்சிட்டு நாம் ஒரு கரண்டியில் மாவு எடுத்து ஊற்ற வேண்டியது தாங்க. ஊற்றியாச்சு. ஒரே ஒரு நிமிஷத்தில் பணியாரம் அப்படியே மேலே வெந்து வருங்க. கரண்டியில் அப்படியே எண்ணெய் எடுத்து பணியாரத்து மேலே நம்ம கொஞ்சமாக தெளித்து விடணுங்க. அப்புறம் திருப்பி விட்டால் இன்னொரு ஒரு நிமிஷத்தில் பணியாரம் வெந்துடும். ரெண்டே நிமிஷம்தாங்க, சட்டுன்னு வெந்துடும். நாம் கொங்கு நாட்டு கார்த்திகை பணியாரமும் போட்டிருக்கோங்க. அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு முறை செட்டிநாட்டு கந்தர்ப்பத்தை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் விடவே மாட்டீங்கங்க. நான் இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பஞ்சு பஞ்சாக அவ்வளோ மிருதுவாக இருக்குங்க. நம்முடைய நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சதுனால சுவை இன்னும் அதிகமாக இருக்குது. எங்கள் ஊர் பலகாரங்க, நான் பிறந்த ஊர் செட்டிநாடு தாங்க. எங்கள் ஊர் ஸ்பெஷல் பலகாரம் இது. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே போடாமல் புளிக்க வைக்காமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆசை ஆசையாக இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.